Kovai Astro நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் 24, 2025 திங்கள் கிழமை இன்றைய ராசி பலன். மேஷம் ராசி நண்பர்களே, பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சவால்கள் வந்தாலும் உங்களது திறமையால் தீர்க்கலாம். குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் முருகனை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, வேலை தொடர்பான முயற்சிகள் வெற்றி பெறும். உறவினர்களிடம் இனிமையான உரையாடல் ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6. விஷ்ணுவை வழிபடவும். மிதுனம் ராசி நண்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 5. சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும். கடகம் ராசி நண்பர்களே, உடல்நிலை சிறப்பாக இருக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. அன்னை பராசக்தியை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். எதிர்ப்புகள் இருந்தாலும் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. சூரிய பகவானை வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் எதிர்பாராத விதமாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் 7. விநாயகருக்கு அர்ச்சனை செய்யவும். துலாம் ராசி நண்பர்களே, மிகுந்த புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். சிறிய விஷயங்கள் பெரிதாக பார்க்க வேண்டாம். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் 8. துர்கை அம்மனை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, பணம் சம்பந்தமான நிலைமைகள் சாதகமாக இருக்கும். புதிய முதலீடுகளுக்கு இது நல்ல நாள். அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 4. அனுமனை வழிபடவும். Dhanusu ராசி நண்பர்களே, முக்கிய முடிவுகள் எடுக்கும் முன் யோசிக்க வேண்டும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. குரு பகவானை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே, நண்பர்கள் உதவியுடன் முன்னேற்றம் காணலாம். உடல் நலத்திற்கு பயணங்கள் சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 10. காளி அம்மனை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 11. சுக்கிர பகவானை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே, உத்தியோகத்தில் முன்னேற்றம் காணலாம். கடின உழைப்பால் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் வானவெள்ளி. அதிர்ஷ்ட எண் 12.
மகாலட்சுமியை வழிபடவும். இன்று உங்கள் நாள் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.